ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம மாசி மாத ராசி பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை இரவு ஒம்பது ஐம்பத்தி ஆறுக்கு மக நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது. இந்த மாதம் பிறக்கிற அன்று, அதாவது வந்து சூரியன் உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனினால ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ வந்து ரெண்டு கூடிய சூரியனும் அஷ்டமத்துல இந்த மாதம் போறாரு. அது மட்டும் இல்லாமல் புதனும் அஷ்டமத்துல மொத்தம் மூணு கிரகம். இந்த மூணு கிரகம் இந்த மாதம் வந்து ரொம்ப சூப்பர் ராஜயோகம் அப்பெல்லாம் நான் பொய் சொல்ல மாட்டேன். இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அஷ்டம சனி முடியக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நெருங்கிருச்சு. அதனால நல்ல காலம் பிறக்க போதுன்னு மனசுல வச்சுக்கிட்டு இந்த ஒரு மாசத்தை கிராஸ் பண்ணணும், வேற வழி கிடையாது. பொதுவாகவே சூரியன் அஷ்டம ஸ்தானத்துல போகும்போது ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். அஷ்டம ஸ்தானத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. கடகராசிக்காரங்களுக்கு வாக்கு ஸ்தானத்தை சனியும் பார்க்குறாரு, சூரியனும் பார்க்குறாரு, புதனும் பார்க்குறாரு. பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப நிறுத்தி நிதானமா இருந்துட்டாலே இந்த மாசத்தை ஈஸியா நீங்க கிராஸ் பண்ணிடலாம். ஆனா பொருளாதார வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு. இவ்வளோ நாளா நீங்க ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க, ஒரு கடனா இருக்கட்டும், வேற ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வந்து பண ரீதியாக கொடுத்துருந்தீங்கன்னா அந்த விஷயம் எல்லாமே இந்த மாசம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா அந்த கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ண மாதிரி கண்டிப்பாக, அதாவது அந்த கமிட்மெண்ட்டை நீங்க ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி இந்த மாசம் உங்களுக்கு நிகழப்போகுது. பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. தனம் அப்படிங்கிறது ரெண்டு விஷயம் கிரகங்கள் வந்து கொடுக்குங்க. ஒன்று வந்து உயிர், இன்னொன்று வந்து பொருள். இந்த உயிர் பொருள், அதாவது உயிர் மீன்ஸ் என்னன்னா நம்மளுடைய மனசை குத்தி கிழிச்சு கஷ்டப்படுத்துற எல்லா விஷயத்தையும் கொடுக்கும்போது அதே நேரத்துல காசு பணத்துக்கும் கொஞ்சம் கொடுத்துரும். அதாவது வேற வழி இல்லை, அதுங்களுக்கு ஏதாவது ஒன்று பேலன்ஸ் பண்ணி தான் போகணும். அதனால யார் எந்த விஷயம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்துல தான் கிரகம் கையை வைக்கும். ஸோ அதனால பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நீங்கள் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பு, பாண்டிங்ஸு, அம்மா ஃபீலிங்ஸு, அதே மாதிரி உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப இதாக இருப்பீங்க, கான்சியஸாக இருப்பீங்க. பணங்கிறது செகண்டரியாக நினைப்பீங்க. பட் ஆனால் வந்து கிரகங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் க கை வைக்கும். அதனால பொருளாதாரம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. கடன் ரீதியான பிரச்சனைகளும் சீக்கிரமாக சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஆனால் இந்த மாசத்துல ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களோட உடல்நிலை, இவ்வளோ நாளாக இந்த அஷ்டமத்து சனியிலே உங்க மனசு ரொம்ப நீங்க விட்டுருப்பீங்க. அந்த மனசு விட்டிருந்த இதனால நமக்கு என்னன்னா மனசு வந்து நமக்கு ஏதாவது உடல்நிலையில பிரச்சனை அப்படின்னா ஃபர்ஸ்ட் மனசு தான் காரணமா இருக்கும். மைண்டு சரியில்லை அப்படின்னாலே நம்ம உடம்ப சரியா பார்த்துக்க முடியாது, அதை பத்தி கேர் பண்ணிக்க மாட்டோம். இப்போ காசு பணம் வந்ததுக்கு அப்புறம் உடல்நிலையில பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப கவனமா இருங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கு அஷ்டமத்துல சூரியன், புதன், சனி மூணு கிரகம் இருக்கு. இந்த சூரியன் சனி எப்பெல்லாம் கோச்சாரத்துல ஒன்னா சேருதோ அப்பெல்லாம் வந்து எலும்பு முறிவு அல்லது எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி புதன் கூட சேரும்போது நரம்பு சம்பந்தப்பட்டது, நரம்பு கட்டாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப கவனமா இருங்க. முக்கியமா ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி மூச்சு அதாவது லங்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதை ஏதாவது ப்ராப்ளம் கொண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கனால, அதாவது வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க மனசுல ஆழமா பதிய வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன அப்படின்னா நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே வந்து தடங்கள் தாமதத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கணபதி வழிபாடு பண்ணுங்க. இனி வந்து உங்களுக்கு நல்ல காலகட்டம் தான். அதே மாதிரி உங்களுக்கு பதினொன்னு கூடிய சூரிய சுக்கிரன் வந்து உச்சமா இருக்காருங்க. இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு கூடிய சுக்கிரன் வந்து உச்சமா இருக்காரு. இதனால உங்களுக்கு நல்ல விதமான விஷயங்கள்லாம் நடக்கும். சகல விதமான சௌபாக்கியங்களும் தேடி வரும். நல்ல லாபம், தொழில நல்ல வருமானம், நல்ல லாபம் ஈட்டக்கூடிய காலகட்டம். புதுசா தொழில் தொடங்குறது, அதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் முன்னெடுக்கிறது, இந்த மாதிரி எல்லா நன்மைகளுமே இந்த மாசம் உங்களுக்கு நிகழப்போகுது. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெறது இன்னும் ராஜயோக அமைப்பை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம அந்த உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதன் வந்து பன்னெண்டு கூடிய அவர் போய் ஒன்பதாம் இடத்துல நீச்சமாகறாரு. புதன் நீச்சமாகிறது உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அமைப்பு. இவ்வளவு நாளா இருந்த கடுமையான காலகட்டங்கள்லாம் மாறி எப்ப நீச்சமாகறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ப இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த டைம்ல ஒரு மாச காலகட்டம் வந்து புதன் நீச்சமாகறாரு. இந்த நீச்சமாகும் போது நீச்சபங்க ராஜயோகம் அமைப்பு பெறுறது அது வந்து உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு ப அதாவது நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பலிக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாமே ப உங்களுக்கு வந்து சீக்கிரமா நல்ல ரிசல்ட் வருது. நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயத்தை தானா தேடி வருது. சில பேர் வந்து படிப்பு முடிச்சோடனே நல்ல வேலை கிடைக்கிறது. இவ்வளவு நாளா வேற ஒரு கம்பெனிக்கு நம்ம மாறணும், இந்த கம்பெனில நமக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கிறது. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு நல்ல ஆதாயம், நல்ல ப்ரொமோஷன், இது எல்லாமே தேடி வரும். ஒரு சிலருக்கு வந்து வெளிநாடு போறதுக்கு உண்டான அமைப்புகள் தானா தேடி வரும். ஒன்பதாம் இடத்துல சு சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருக்கனால வெளிநாடு வெளிமாநிலம் அடிக்கடி போயிட்டு வர மாதிரி இருக்கும். உத்தியோக ரீதியாவோ அல்லது தொழில் ரீதியாவோ இருக்கும். குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் வரும். ஏன்னா ரெண்டு கூடையவர் அஷ்டமத்துல இருக்காரு. குடும்ப ரீதியா பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவியுடைய ஒற்றுமை வந்து ஒருவர் ஒருவர் அனுசரிச்சு போனா மட்டும்தான் அந்த ஒற்றுமை இருக்கும். இல்லை அப்படின்னா அதுவே ஒரு பெரிய வாக்குவாதத்தாகி பெரிய லெவல்ல பிரச்சனை, மனக்கசப்பு, மன சங்கடங்கள்லாம் வரும். ஐந்து கூடிய செவ்வாயும் உங்களுக்கு பத்து கூடிய செ பத்தும் ஐந்து கூடிய ஒரு செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. காதல் ரீதியான பிரச்சனைகள், மனக்கசப்புகள் இதெல்லாமே நடக்கும். பட் ஆனா எது நடந்தாலுமே அது ஒரு நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க. இல்லை அந்த கஷ்டம் உங்களுக்கு கெட்டது நடக்கல அப்படின்னா அவங்கள பத்தி உங்களுக்கு முழுசா புரியாமையே நீங்க நிறைய விஷயங்களை அவங்க கிட்ட இருந்து இழந்திருப்பீங்க. அதனால இதெல்லாம் ஒரு நல்லதுக்கு, கெட்டது நடந்தாலும் அதுல இருந்து நல்லதுக்கு நீங்களாவே உங்களை செல்ஃபா மோட்டிவேட் பண்ணி பாடமா சொல்லிக்கிட்டு செல்ஃப் மோட்டிவேட்டு தான் பண்ணிக்கணும். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் மோட்டிவேட்டட்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா உங்களை சுத்தி கைத்தட்டி சிரிக்கிறதுக்கு தான் ஆள் இருப்பாங்க. ஐயோ பாவம் நான் உனக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு டக்குன்னு வரமாட்டாங்க. கடகராசிக்கிட்ட இது ஒரு பெரிய மைனஸ். ஆனா நீங்க போய் மத்தவங்களுக்காக போய் முன்னிருந்து நின்று கவ பரவாயில்ல கவலைப்படாத நான் இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. பட் ஆனா உங்களுக்கு வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. அதனால வந்து எதிர்பார்க்காதீங்க. அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே ஏமாற்றத்துல முடியும். காதல் ரீதியான பிரச்சனைகள், மனக்கசப்புகள் இந்த மாசம் உண்டு. பட் அதை எல்லாத்தையுமே நீங்க கடந்து வந்துருங்க. அவன் தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து படிப்புல வந்து ஆர்வம் இல்லாம போறது, அதே மாதிரி நீங்க நினைச்ச ரிசல்ட் எல்லாம் வராம இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா புதனும் சனியும் சேர்ந்திருக்கனால படிப்புல ஆர்வம் இல்லை, ஞாபக திறன் வந்து ரொம்ப கம்மியாகிறது, அறிவு கூர்மை இல்லாம போறது, இன்ஸ்டா பக்கம் போறது, சோசியல் மீடியாலே இருக்கிறது, செல்போனை பாக்குறது, இந்த மாதிரி தான் இருக்கும். பேரண்ட்ஸ் தான் வந்து கவனமா வந்து படிக்க வைக்கிறதுல முக்கியமா இருக்கணும். இல்லை அப்படின்னா எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காது. கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இந்த மாசம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது வாய்ப்புகள் கொடுக்குறேன்னு சொல்லி உங்களை மிஸ்யூஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல இருந்தெல்லாம் கவனமா இருக்கணும். ஏமாறாதீங்க. ஏமாற்றம் இந்த மாசம் உறுதியாக உண்டு. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் மட்டும் கிடையாது, பிஸ்னஸா இருந்தாலும் சரி, கடக ராசிக்கு அஷ்டமத்துல சூரியன் சாரி அஷ்டமஸ்தானத்துல சனியும் புதனும் வந்து ஒன்னா சேர்ந்திருக்கனால உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதுலேயும் போய் கமிட்மெண்ட் ஆகாதீங்க. யாரையுமே நம்பாதீங்க. யாரையும் நம்பாதீங்கன்னா யாரையுமே நம்பாதீங்க. ஒருத்தரை கூட நம்பாதீங்க. உங்களுக்கு இந்த மாசம் மனக்கசப்பு அப்படிங்கிறது இருக்கு. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. எங்கேயுமே காசு பணம் கொடுக்காதீங்க. உங்களோட உடல் உழைப்பு ஒருத்தங்களுக்காக ஒரு விஷயம் போய் செய்யறீங்க அப்படின்னா நீங்க உழைச்சு அதை செய்யுங்க. அதாவது இதை இழந்துட்டா எனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை அப்படின்னா மட்டும்தான் நீங்க கமிட்மெண்ட் கொடுக்கணும். இல்லைன்னா கொடுக்காதீங்க. நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா அது திரும்ப வராது. இதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அதாவது உங்களுக்கு உங்களுடைய பேர் கெட்டு போறது, உங்க மேல வதந்தி வர்றது, அதாவது நீங்க தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனா திடீர்னு உங்க உங்களை வந்து கெ நேம் வந்து கெடுத்துடுறதுக்கு என்ன வழிகளோ அத்தனை வழிகளும் நடந்துரும். அதனால ரொம்ப கவனமாக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்துல அமைதியா போறது ரொம்ப முக்கியமானதுங்க. அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்க இந்த மாசம் வந்து வாயே திறக்காதீங்க. எங்கேயாவது வெளில போனீங்க அப்படின்னா ப்ரெஸ்ஸை பீ நீங்க ரொம்ப பெரிய ஆளா இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப வாய்க்கு ஜீப்பு போட்டுக்கோங்க. இல்லைன்னா ப்ரெஸ் பீப்புள்ஸ்லாம் மீட் பண்ணாதீங்க. அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஆக்டிவாக இருங்க. பட் ஆனால் வந்து ரொம்ப வந்து உங்களோட கருத்துக்களை சொல்கிறேன்னு ஆப்போசிட் ஆளுங்களை தாக்கி விடாதீங்க. அது உங்கள் மேலே கோர்ட்டு கிரேஸ் பிரச்சனை இழுத்து விட்டுரும். உங்கள் மேலே கெட்ட பேர் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கட்சி மேலிடத்துல இருந்து உங்களை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறதோ பதவியை பறிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. சிவபெருமான ஞாயிற்றுக்கிழமை வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. இது எல்லாமே சரியா போகும். அரசாங்க அதிகாரிகள் வந்து உயர் அதிகாரி சொல்லிட்டாரு அதுதான் எனக்கு வேத வாக்கு அப்படிலாம் கேட்காதீங்க. எதுவுமே ரிட்டர்ன் ஆர்டர்ல இருந்தா செய்யுங்க. இந்த விஷயத்த நம்ம செய்யறதுனால நம்ம மாட்டுவோமான்னு யோசிச்சுட்டு ஒரு விஷயத்த செய்யுங்க.
அதே மாதிரி முக்கியமான வே- வேலையில இருக்கிறவங்க, உத்தியோகத்துல இருக்கவங்க முக்கிய பொறுப்புல இருந்துச்சுன்னா கையெழுத்து போடுறது எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்துக்குங்க. க கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமா க கவனமா இருந்துட்டீங்கனாலே இந்த மாசம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லபடியா போயிடும். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.